அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 17ஆம் தேதி ஆடி மாதம் பிறக்கிறதுங்க. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் மாதம் அப்படின்னும் அழைக்கப்படுது. பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே பார்த்தோன்னா அம்மனுக்கு, அதாவது பெண் தெய்வங்களுக்கு உரிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நவக்கிரகங்கள் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் உஷாராக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியங்க. இல்லைங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன எதிர்வினைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதனால் எந்த ஒரு முக்கியமான விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். ஏன்னா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ கடந்த காலத்தில் தொந்தரவு கொடுத்திருந்த சில பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் பருவகால நோய்கள் குடும்பத்தாரை தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களோ குழந்தைகளோ வயதானவர்களோ முதியவர்களோ அவர்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனத்தை செலுத்துவது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்தில் திடீர் பயணங்களும் செல்லவும் நேரிடலாம். தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் பொறுப்புகள் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு அலட்சியத்தை மட்டும் இந்த காலத்தில் குறைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். சில பேருக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல முறையான ஆவணங்கள் இல்லாம பரிவர்த்தனை செய்ய வேண்டாங்க. அதே சமயம் முக்கியமான விஷயங்க, யாருக்குமே ஜாமீன் கையெழுத்தை போடாதீங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்கவும் வேண்டாங்க. தொழிலுக்கு முதலீடு செய்ய பணம் தேவை அப்படின்னா வங்கியில மட்டும் கணத்தை முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி வீட்டில் குடும்ப உறவுகளோடு கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத விரிசல் உண்டாகலாம். இந்த நேரத்தில் புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட புரிஞ்சுக்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது வேறுபட்டு இருக்கலாம். புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு அந்த சூழ்நிலையும் காலநிலையும் கொடுக்காம இருக்கலாம். இதனால் பார்த்தீங்கன்னா உறவுகளுக்குள்ள, அதாவது உங்களுடைய ரத்த பந்தத்துக்குள்ளே பார்த்தோன்னா சில பல விரிசல்கள் வரும், கருத்து வேறுபாடுகள் எழும். அதனால் வந்து கொஞ்சம் கவனத்தோடும் நீங்கள் இருங்க, கொஞ்சம் விட்டு கொடுங்க, அனுசரணையாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் குடும்ப உறவுகளோடு மட்டும் இல்லாமல் குறிப்பாக சொல்லணும்னா மாமியார் மருமகள் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. அது கொஞ்சம் பிரச்சனையில தான் முடியும். அதனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்க பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி கூடுதல் உழைப்பை நீங்கள் முதலீடாக போட வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதில் சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. உறவுகளோடு சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேச வேண்டாம், பொய் பேசவும் வேண்டாம். கொஞ்சம் நேர்மையாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா குடும்ப பிரச்சனைகளை சரி கட்டிடலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு இருக்குங்க. ஆரோக்கிய விஷயத்திலையுமே கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த புதிய யுக்திகளை நீங்க கையாளுவீங்க. அதே மாதிரி வேலைகளை எல்லாம் சரியான நேரத்திற்கு முடிக்க அயராது உழைக்கவும் செய்வீங்க. இந்த காலம் முழுவதும் கொஞ்சம் ஓட்டம் நிறைஞ்சதாக தாங்க இருக்கும். ஒரு வேலையை முடிச்சதும் அடுத்த வேலை வந்து நிற்கும். அந்த வேலையை முடிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு அடுத்த 10 வேலை வரிசை கட்டி நிற்கும். கொஞ்சம் ப்ரெஷர், கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் வேலை பளு இப்படியெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால் வந்து கொஞ்சம் திட்டமிடலோடு உங்களுடைய பணிகளில் வேலைகளில் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளையுமே தாங்கக்கூடிய சக்தியை அந்த கடவுள் தங்களுக்கு கொடுத்திருப்பான். அதனால் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் கவலைப்படவே வேண்டாங்க. சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து தலை தூக்கத்தான் செய்யும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத நன்றாக புரிய வைக்குங்க. எல்லா விஷயத்தையுமே நன்கு அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர பாருங்க. இல்லற வாழ்க்கையில ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்து நடக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட்டு கொள்ளக்கூடாது. பிரச்சனைகள் சுமூகமாக முடியணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும், பொறுமையை கையாளணும், நிதானமா எல்லா பிரச்சனையையும் வந்து முடிக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சுமூகமாக முடிக்கிறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இப்போ மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலையும் வராது அப்படின்னு நான் சொல்லணும். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, தொழிலையும் சரி.
இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் எளிமையாக தீர்த்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் இந்த காலகட்டத்தில் வெளிப்படவும் ஆரம்பிக்கும். பெருசாக பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அதை நினச்சி நீங்கள் கவலையோ பயமோ நீங்கள் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் உத்தியோகம் அப்படின்னு வரும்போது மேல அதிகாரிகளை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. எதிரிகளை குறைத்து எக்காரணத்தை கொண்டும் எடை போட வேண்டாம். நன்மைகள் நடந்தாலும் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் முழுமையாக நம்ப வேண்டாம். திருமண வாழ்க்கை கொஞ்சம் இனிமையாகவும் இருக்கலாம். காதல் கைகூடவும் ஆரம்பிக்கும். திருமணம் வரைக்கும் காதல் செல்லவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்டு வச்சிருந்த வேலைகளை கையில் எடுத்தால் நிச்சயம் தங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. புதிய வேலை தேடி கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர காத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய வேலையை விட்டு வேறு ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், வேலை சம்பந்தப்பட்ட ஏதாவது தேர்வு எழுத வேண்டும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும், அதை விட குறிப்பாக சொல்லணும்னா அவமானங்களுக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் தங்களுக்கு அமைய பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு அந்த வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் வழங்குங்க. பெரிய அளவில் முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம், அது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை தருங்க. அதனால் அதுலலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக புதிய முயற்சிகளை வந்து நீங்கள் மேற்கொள்ள பாருங்கள். நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்து வந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியாக நடக்குங்க. சொத்து பதிவு செய்கிறது, புது வண்டி வாகனம் வாங்குறது, நகை வாங்குறது, இது போன்ற சுபகாரியங்கள் வீட்டில் நடைபெறலாம். சந்தோஷம் இதன் காரணமாக ரெட்டிப்பாகும். வியாபாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் தங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் வந்து விலகவும் ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் அதிகமாக நீங்கள் உணர்ச்சி வசப்பட ஆரம்பிச்சிடுவீங்க. இதனாலேயே இந்த காலம் முழுவதும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து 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 போயிட்டு தான் இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். டென்ஷனை அதிகமாக்கி கொள்ளக்கூடாது. நேரத்தை, குறிப்பாக நேரத்தை வீணடிக்க கூடாது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிதானமாக இருக்க பாருங்க. பெரியவங்களோட பேச்சை கேட்டு நிதானமாக காதுல வாங்கி கொள்ளுங்க. அடம் பிடிச்சு எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க வேண்டாம். அது நீங்கள் இப்போ அடம் பிடிச்சி நீங்கள் ஒரு விஷயத்தை சாதிச்சிட்டீங்க அப்படின்னாலும் கூட அது பிற்காலத்திலேயோ இல்லை சிறிது காலத்திற்கு பிறகோ அது பிரச்சனையாக உருவெடுக்கலாம். அதனால் அடம் பிடிச்சு எந்த ஒரு காரியத்தையுமே சாதிக்காதீங்க. மனம் அமைதிக்காக ஏதாவது ஒரு மடத்தில் சமாதியில் அமர்ந்து வந்து தியானம் பண்ணுங்க. 10 நிமிடம் தியானம் பண்ணுங்க.
முனிவர்கள் இல்லைன்னா சித்தர்கள் சமாதியில் வந்து உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணுங்கள். இல்லை வீட்டில் கூட நீங்கள் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்கள். உங்களுடைய மனம் இந்த காலகட்டத்தில் வந்து சாந்தி அடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அமைதியாக இருக்கும். ஏன்னா அமைதியும் மனம் சாந்தியாகவும் இருந்தது அப்படின்னா எல்லா விஷயமும் தங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தில் மனதை நீங்கள் எந்த அளவுக்கு சாந்தமாக வைத்து கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நினைவில் வைத்துக்கொள்ள பாருங்கள். நீங்கள் நினச்ச வேலைகளை எல்லாம் அந்தந்த நேரத்தில் செய்து முடிக்க முயற்சி பண்ணுவீங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு சொன்னோன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். பெண்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. தங்களுடைய நடவடிக்கை பெரியவர்களின் ஆசீர்வாதத்தையும் நல்ல பெயரையும் வாங்கி கொடுக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அதிகரிக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்கும். சக ஊழியர்களை அனுசரணை செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். அலுவலக பணிகளில் விட்டு கொடுத்த நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்திலையும் சரி தொழிலையும் சரி நிதானம் ரொம்ப ரொம்ப தேவை. யாரையும் இந்த நேரத்தில் நீங்கள் பகைத்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும்.